ஹலோ நண்பர்களே, குவைத்தி ஒருத்தங்க போதைப் பொருள் யூஸ் பண்ணிட்டு தனது பாட்டியவே கத்தியால் குத்தி கொலை செய்திருந்தாங்க. அவருக்கு மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டு. காசாவில் இருக்கக்கூடிய இருபது லட்சம் மக்களையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு அனுப்பிட்டு காசாவை முழுவதுமாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்ட்டு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா வந்து நினைக்கிறாங்க. இதற்கு கடுமையான கண்டனங்களை அரபு நாடுகள் தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் பல்வேறு டிராஃபிக் ரூல்ஸ் தினந்தோறும் வெளியாகிக்கிட்டே இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும் வாகனங்கள் நிறுத்துவதற்கு. அந்த இடங்கள் ஃப்ரீயாக இருந்தால் கூட அதை மற்றவர்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆயிரம் தினார் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய ஜென்ரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் கடந்த வருடத்தில் மட்டும் எழுபத்தி நான்கு வெளிநாட்டவர்கள் குவைத்திலிருந்து சீரியஸான டிராஃபிக் அஃபென்ஸில் ஈடுபட்டதற்காக வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஸோ குவைத்தில் வாகன விதிமீறல்களில் ஈடுபடுறவங்க ரொம்ப ரொம்ப தற்பொழுது பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக குவைத்தில் தற்பொழுது இருக்க வேண்டிய சூழ்நிலை. அடுத்த செய்தி, குவைத் ருமைதியா ஏரியாவில் ஒரு குவைத்தி போதை பொருளை யூஸ் பண்ணிட்டு தனது பாட்டியவை கத்தியால் குத்தி கொலை செய்திருந்தாங்க. இந்த நபருக்கு மரண தண்டனை விதிக்கணும்ட்டு குவைத்தினுடைய நீதிமன்றத்தில் அந்த கொலை செய்தவரினுடைய சகோதரி வாதிட்டிருக்காங்க. அதாவது இவர் மிகப்பெரிய அளவில் போதைப் பொருளை யூஸ் பண்ணக்கூடியவர், இவரை திருத்த முடியாது, இவரால் இன்னும் பல உயிர்கள் போக தான் செய்யும், அதனால் இவரை விட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி வாதாடி இருக்காங்க. குவைத்தினுடைய நீதிமன்றத்தில் அந்த கேஸ் வந்து முழுமையாக முடிந்த பிறகு இவருக்கான தீர்ப்பு வந்து அறிவிக்கப்படும். கண்டிப்பாக இவருக்கு உச்சபட்ச தண்டனை குவைத்தில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது தற்பொழுது முப்பது தினாரை தொற்றுருக்கு. அதாவது இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பது தினார் அப்படிங்கிறது தங்கத்தினுடைய அசல் ரேட்டாக இருக்குது. இதற்கு பிறகு அதனுடைய செய்கூலியோடு சேர்க்கும் பொழுது முப்பது தினாராக இருக்குது அப்படின்ட்டு குவைத்தினுடைய இந்த தங்க நிறுவனங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த தங்கத்தை இந்தியாவிற்கு எடுத்துகிட்டு போகும் பொழுது முடிந்த வரைக்கும் இந்திய கவர்மெண்ட்டால் என்ன கைட்லைன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுகளோடு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் வாங்கிட்டு போகிற தங்கத்தினுடைய அந்த மதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் இந்தியன் கவர்மெண்ட்டினுடைய கைட்லைன்ஸ் படி அந்த தங்கத்தினுடைய மதிப்பு அப்படிங்கிறது குறைவாக இருக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக தங்கத்தை எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லாமல் நீங்கள் போயிட்டு அங்கே டியூட்டி கட்ட வேண்டிய சூழலுக்கு உட்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, காசாவில் இருபது லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. இந்த மக்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு போயிருங்கன்ட்டு தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதற்கு குவைத் கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் சொல்கிறபடி அந்த மக்களை பக்கத்து நாடுகள்லாம் எடுத்துக்கிட மாட்டாங்க. அந்த நாட்டு உரிமைகளை அந்த நாட்டிற்கு கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எப்படி நாடாக பிரித்தோமோ அதே மாதிரி மீண்டும் பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலை தனித்தனி நாடுகளாக அங்கீகரிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. தற்காலிக போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து காசாவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்பதற்கான முயற்சிகள் நடந்து வந்துச்சு. இஸ்ரேலினுடைய அமெரிக்காவினுடைய இந்த அறிவிப்புகளுக்கு பிறகு மீண்டும் காசா பகுதியில் ஒரு பெரிய போர் வந்து உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அந்த இடங்களில் மீண்டும் அமைதி நிலவணும்ட்டு கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்கள். தற்போது இஸ்ரேல் சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.